அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அமைஞ்சிருக்க இந்த மாசாணி அம்மன் கோயிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாசாணி அம்மன் தேவி என்றும் அழைக்கப்படுவாங்க. இந்த கோயிலில் இந்தியாவில் உள்ள ஆனைமலை பொள்ளாச்சியில் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாசாணி அம்மனோட சிறப்பை பற்றி முழு வீடியோவை நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னா பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு திசையில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற இந்த மாசாணி அம்மன் கோயிலுன்னு சொல்லலாங்க. இது ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில் எனவும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் இடத்துல இந்த கோயில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த கோயிலில் பின்புலமாக ஆனைமலை குன்றின் பசுமையினை நம்மளால் காண முடியுங்க. பிரதான தெய்வமாக மாசாணி அம்மன் சன்னதி இருக்குன்னு சொல்லலாங்க. இங்குள்ள மாசாணி அம்மன் வந்து சிலை படுத்த வாக்கில் அம்மனோட தலை முதல் பாதம் வரை சுமார் பதினஞ்சு அடி நீளம் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் உள்ள முக்கியமான பிர சன்னதிகள் நீதிக்கிளை மற்றும் மகாமுனியப்பன் போன்றவைன்னு சொல்லலாங்க. மாசாணி அம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும் என்கின்ற நம்பிக்கை மக்களிடம் அதிகமாகவே காணப்படுகிறதுங்க. தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் அவருடைய திருக்கல்லங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் ஆகியவை காணப்படும்னு சொல்லலாங்க. தலையில வந்து ஜீவாலா மகுத்த மகுனத்தோட மேலே நோக்கியபடி காணப்படுவாருங்க. மாசாணி அம்மன் கோவிலில் திருவிழா அப்படின்னு எடுத்துட்டோமா மிக சிறப்பு பெற்ற விழாவாக தீ மிதித்தல் விழா சிறப்பாக நடைபெறுதுங்க. இதில் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்தில் வந்து ஆனைமலை நன்னூர் என்னும் இந்த பகுதி நன்னூரால் ஆளப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. தனக்கு சொந்தமான அடர்த்தியான மாந்தோப்பில் இருந்து பழங்களை பறித்தவங்களுக்கு கடுமையான தண்டனைகளை அவர் வந்து அறிவித்திருந்தாங்க. அவரது படை தளபதிகளான பெயர் வந்து கோசர். கோசருக்கு சயனி என்ற ஒரு பெண் இருந்தாங்க. சயனி மிகுந்த அழகு கொண்டவளாக இருந்தாங்க. எனவே தனது மகளுக்கு வீரமான ஒருவனை திருமணம் செய்து செய்ய திட்டமிட்டார். மகிழன் என்பவரை தனக்கு மகளுக்கு மகனாக தேர்வு செய்தார். மகிழனுக்கும் சயனிக்கும் திருமணம் நடந்தது. இருவரின் வாழ்க்கையும் சிறப்பாக போயிருந்தது. திருமணம் முடிந்து முதல் மாதத்திலேயே சயனி கர்ப்பமானாங்க. கோசர் தனது மகளோட வளைகாப்பு வைபவத்தை வெகு விமர்சையாக நடத்தலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. பின் எட்டாவது மாதத்தில் தனது மகளை தன்னோட வீட்டுக்கு அழைத்து செல்ல விரும்பினாங்க. ஆனால் மகிழனுக்கு தன்னோட தன்னை தன்னுடைய மனைவியை பிரிய மனமில்லாமல் அதை அறிந்து கொண்ட கோசர் குழந்தை பிறந்த சில மாதங்கள்லேயே சயனியை திரும்பி அனுப்பி வைப்பதாக மகிழனுக்கு வாக்களித்தாங்க. சயனிக்கு மாம்பழம் மீது அதிக ஆசை ஏற்பட்டது. எனவே கோசர் விதவிதமான மாம்பழங்களை வாங்கி கொடுத்தாங்க. ஒரு நாள் வந்து சயனின் தோழிகள் சயனியை சந்திக்க அவளது வீட்டுக்கு வந்தாங்க. தோழியை பார்த்த சயனிக்கு சிறு வயதுல ஏரியில குளித்திய ஞாபகம் வந்தது. எனவே தோழிகளிடம் ஏரியில குளிக்க தனக்கு ஆசை என சொன்னாங்க.
பெண்ணோட ஆசையை அறிந்த கோசர் பத்திரமாக சென்று வரும்படி சயனிகிட்ட தோழியோட போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எச்சரிக்கையாக சென்று குளித்து கொண்டிருக்கையில் ஒரு மாம்பழம் தண்ணீரில் மிதந்து வந்தது. அதை எடுத்த சயனி அப்படியே சாப்பிட ஆரம்பித்தாள். அதை நன்னூர் ராஜ தோட்டத்து மாம்பழம் அப்படின்னு தெரிய வந்தது. அறிந்த காவலர் வந்து மன்னனிடம் முறையிட மன்னன் சயனிக்கு மரண தண்டனை அணு வழங்கினாங்க. அதை அறிந்த சயனியின் கணவனான மகிழன் தனது மனைவியை விடுவிக்குமாறு மன்னனிடம் கேட்டாங்க. மகிழன் தனது மனைவிக்கு பதிலாக எடைக்கு எடை தங்கமும் பல யானைகளையும் பரிசாக தருவதாக சொன்னாங்க. மன்னன் அதை ஏற்காமல் சயனிக்கு மரண தண்டனையை நிறைவேற்றிவிட்டான். பின்னர் மகிழன் மண்ணை கொன்று தானும் உயிர் துறந்தான். அதை அறிந்த கோசர் ஒரு ஈட்டியை தன்னோட மார்பில் குத்தி கொண்டு இறந்தார். இது நடந்த சில காலம் ஊரில் மழை இல்லாமல் மக்கள் அனைவரும் அவதிக்கு உள்ளானாங்க. கர்ப்பிணி பெண்ணுக்கு மரண தண்டனை தந்ததால் தான் ஊரில் தான் மழை இல்லாததை ம உணர்ந்த மக்கள் அனைவரும் அந்த பெண்ணிற்கு மண்ணில் சிலை எடுத்து பெண் தெய்வமாக வழிபட ஆரம்பித்தாங்க. வழிபட ஆரம்பித்தவுடன் மழை பெஞ்சுது. ஊரின் செழுமை பழைய நிலைக்கு திரும்பிச்சு. அந்த தெய்வமே பின்னர் மாசாணி அம்மன் அப்படின்னு மக்களால் அழைக்க அழை அழைக்கப்பட்டாங்க. பிள்ளை பேறு இல்லாதவர்கள் மாசாணி அம்மனை வேண்டினால் பிள்ளை பேறு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதுபோல மிளகாய் அரைத்து அம்மன் மீது பூசி வேண்டினால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். மாசாணி அம்மன் வந்து ஒரு இந்து தெய்வம்னு சொல்லலாங்க. அவள் முதன் முதன்மையாக தமிழ்நாட்டில் சில வகுப்பினர் குடும்பத்தை தெய்வமாக, அதாவது குலதெய்வமாக வழிபட்டு வந்தாங்க. அங்கு அவள் ஆதிபராசக்தியின் அவதாரமாக கருதப்படுகிறாள். இவரது தலைமை கோயில் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆனைமலை பொள்ளாச்சி பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அருள்மிகு ஸ்ரீ மா மாசாணி அம்மன் கோயில் பொள்ளாச்சி தென்மேற்கு கிழக்கு சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைல் தொலைவில் அமைஞ்சுள்ள ஆனைமலையில் அமைஞ்சுள்ள மிகவும் போற்றப்படும் ஆலயம்னு சொல்லலாங்க. ஆழியார் ஆறு மற்றும் உப்பர் ஓடை சங்கமிக்கும் இடத்துல ஆனைமலைக்கு அருகில் புல்வெளியில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லலாங்க. உறங்கும் தெய்வமான மாசாணி அம்மன் மூலஸ்தானமாக இங்கே இருக்குங்க. அவள் தலை முதல் கால் வரை சுமார் பதினஞ்சு அடி நாலு புள்ளி ஆறு மீட்டர் அளவுள்ள ஒரு தனித்துவமான படுத்திருக்கும் தோரணையில் காணப்படுறாங்க. அவள் நான்கு கைகளில் ஒரு பாம்பு, ஒரு நெருப்பு கிண்ணம், குங்குமம் அடங்கிய கிண்ணம் மற்றும் திரிசூலம் ஆகியவற்றை பிடித்திருப்பாங்க. இந்த வளாகத்தில் வழிபடப்படும் மற்ற தெய்வங்களில் நீதிக்கல் மற்றும் மகாமுனியப்பன் ஆகியோர் வந்து அடங்குவாங்கன்னு சொல்லலாங்க. மாசாணி அம்மன் மூலஸ்தானத்திற்கு எதிரே அமைந்துள்ள திரிசூலத்தை சுற்றி வந்தால் எந்த நோயும் குணமாகும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருந்துட்டு வருதுங்க. அவர் மாதவிடாய் பிடிப்புகளிலிருந்தும் கூட நிவாரணம் அளிக்கிறாருங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சென்று மாசாணி அம்மன் கோவிலை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையுங்க. அந்த பெண் இறப்பதற்கு முன்னாடி ஒரு மாங்கனிக்காக என் உயிர் பிரிந்தாலும் என் ஆத்மா இந்த மண்ணில் இருக்கும் என்று சூளுரைத்து உயிர் பிரிந்தாங்கன்னு சொல்லலாங்க. அவள் உடல் மயானம் எடுத்து செல்லப்பட்டது. அவள் உருவத்தை போலவே மண்ணால் செஞ்சு வச்சு மாங்கனிக்காக இறந்த கன்னியை மாங்கனிக்காக மாசாணி அம்மனாக தொழுது செய்கிறார்கள் மக்கள். அந்த மாசாணி அம்மனாக சிறிதளவில் அவர் சமாதியில் துவங்கிய வழிபாடு அந்த ஆத்மா நம்பி வரும் பக்தர்களை காத்து அருள்பாலிக்கிறது. பல்வேறு அவதாரங்களில் ஈஸ்வரி அவதாரம் எடுப்பது பல அம்மனாக அற்புதங்களை தந்திருக்கிறார் மாசாணி அம்மன்னு சொல்லலாங்க. இவர் உக்கிர தெய்வம்னு சொல்லலாங்க. இங்கு வரும் பக்தர்கள் மாசாணி அம்மனிடம் குறைகளை சொல்லிட்டு பூசாரியிடம் பக்தர்கள் தர அதை அம்மன் நிவர்த்தி செய்கிறார். பில்லி சூனியம் போன்ற அமானுஷ்ய சக்திகளிடமும் இருந்தும் காக்க உக்கிர தெய்வமான மாசாணி அம்மன் வணங்கினால் நலம் பயக்கும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. வஞ்சிக்கப்பட்டவர்களும் ஏமாற்றங்களுக்கு ஆளானவர்களும் மனவேதனையோடு வந்து அம்மனோட முறையிட்டு கண்ணீர் மல்க மிளகாய் அரைத்து பூச்சினால் குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்குவதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் வழங்குவார் இந்த பொள்ளாச்சி ஆனைமலையில் குடியிருக்கும் மாசாணி அம்மன்னு சொல்லலாங்க. கோவை மண்டலத்தின் அம்மன் கோயில்களில் பலவராலும் அறியப்பட்ட கோயிலாக இந்த மாசாணி அம்மன் கோயில் பிரசித்தி பெற்று விளங்குதுன்னு சொல்லலாங்க. இந்த திருக்கோயிலானது மயான மண்ணில் அமைந்திருப்பதாலும் மூலவரான அருள்மிகு அம்மனும் மயான மண்ணில் குடிகொண்டு விளங்குவதாலும் மாசாணி அம்மன் என்னும் பெயர் அழைக்கப்பட்டது பெயராக அமைந்து பின்னர் நிலை பெயராகிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஆதிபராசக்தியின் கோயில்தான் என்பதும் பரவலாக அறியப்பட்டு வல் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பதினேழு அடி நீளமுள்ள பெரிய உருவமாக மேற்கில் தலை வைத்து கிழக்கு நோக்கி கால்களை நீட்டிப்படுத்து நிலையில காட்சி தருகின்ற இந்த அம்மனோட திருக்கோலமானது மற்ற கோயில்களில் காணப்படாத ஒரு வடிவுன்னு சொல்லலாங்க. அம்மனோட கால் மாட்டில் அசுரன் ஒருவனின் உருவம் உள்ளது. இதனை அடுத்து அருகிலேயே கிழக்கு நோக்கி இரண்டடி உயரமுள்ள மாசாணி அம்மனின் திருவுருவம் ஒன்றும் நின்ற நிலையில காட்சி அழகாக கொடுத்திருக்குங்க. இந்த கோயிலில் வரலாற்று சிறப்பு மிக்கதுன்னு சொல்லலாங்க. ஆனைமலையில் மயான பூமியில் மகாசக்தி தோன்றிய ராம பிரம்மனுக்கு அருள் வழங்கியிருக்காள். இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்த சூழலில் ராமபிரான் ஆனைமலைக்கு சென்று சென்றதாக வழி வழியாக கூறப்பட்டு வரும் வாய்மொழிக்காகவும் கவனத்தில் கொள்ளதாக அமைகின்றதுன்னு சொல்லலாங்க. இப்போது இங்கே அருள்பாலிக்கும் மாசாணி அம்மன் மேற்கண்ட காலத்தில் ராமனின் திருக்கரங்களினால் உருவாகி வழிபாடு செய்யப்பட்ட மகிமை வாய்ந்த ஒரு இறைவி அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாசாணி அம்மன் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு பில்லி, சூனியம், மாந்திரம், ஏவல் கட்டு போன்றவைகளால் பாதிப்புகள் இருந்தாலும், பலவிதமான நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவற்றிற்கு நிவாரணம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் முற்றிலும் நிறைவேறுங்க. அம்மனோட மண்டப சுவற்றிலே ஸ்ரீ ராமன பிரான் தொடர்பான வரலாற்று நிகழ்ச்சிகள் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாமுனியப்பரின் தொகுப்பிற்புறம் லிங்க வடிவத்திலான கல் ஒன்று கவனத்தை ஈர்ப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. அந்த கல்லின் மீது மிளகாய் அரைத்து துவையலாக பூசப்படுறாங்க. பிறரால் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கும் சொத்துக்களை தமது உடைமைகளை பறிகொடுத்தவர்களுக்கும் திருட்டு போன்ற ஏமாற்றங்கள் ஆனவர்களுக்கும் இங்கு வந்து அம்மன் முன்னால் நின்று தங்களுக்கு நேரிட்ட இன்னல்களை முறையிட்டு வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடு கொடுக்கும். All views, thank you.